இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு, தாமதமின்றி உங்கள் சிந்தனையை புதுப்பியுங்கள். வசனம் மார்க்கு ஒன்று பதினைந்து. காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார். இந்த வார்த்தை தான் இயேசு கிறிஸ்து முதலாவது சுவிசேஷமாய் பேசின ஒரு வார்த்தை. இந்த வசனம் தேவன் தீர்மானித்திருந்த சரியான நேரம் வந்துவிட்டது. இது தேவனுடைய திட்டங்கள் தாமதமின்றி சரியான நேரத்தில் வெளிப்படுகின்றது என்று காட்டுகிறது. இந்த இடத்துல மனம் திரும்புங்கள், அதாவது மனம் திரும்புங்கள் என்பது அர்த்தம் வெறும் நம்ம தவறுகளை நினைத்து வருந்துவது கிடையாது. இது நம்மளுடைய சிந்தனையின் காரியங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை குறிக்கிறது. அதாவது பழைய பாவமான பழக்கங்கள், பயங்கள், சந்தேகங்கள், குற்ற உணர்வு, உலக பார்வையில பார்க்கிற காரியங்கள், இதெல்லாம் விட்டு தேவனின் நன்மையை காணும் புதிய மனப்பாங்கை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு காரியம் பாருங்க. இது தேவனின் நன்மை காணுகிறதுனா என்ன? கலாத்தியர் நாலு நாலுல இருந்து ஏழு வரைக்கும் நம்ம பார்க்கலாம். நாம் புத்திர சுவிகாரத்தை அடையும்படிக்கு நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்களை மீட்டு கொள்ளத்தக்கதாக காலம் நிறைவேறின போது ஸ்திரீனிடத்தில் பிறந்தவரும் நியாய பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். ஆகையால் இனி நீ அடிமையாய் இராமல் புத்திரனாய் இருக்கிறாய். நீ புத்திரனே ஆனால் கிறிஸ்துவ மூலமாய் தேவனுடைய சுதந்திரனுமாய் இருக்கிறாய். இந்த புத்திர சுவிகாரம் அப்படின்றது நமக்கு அப்பா பிதாவே என்கிற அழைக்கிற ஒரு ஸ்தானத்தை தேவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். பாருங்க, பழைய ஏற்பாட்டில் மோசேக்கு தேவன் கொடுத்த நியாய பிரமாணத்தை அன்றிலிருந்து இன்று வரை மனிதர்கள் ஏதாவது தவறுகள் செய்து கொண்டுதான் வருகிறார்கள். அன்றைக்கு ஆரம்பித்த அந்த குற்ற உணர்வு தான் இன்று மனிதன்கிட்ட அந்த சாத்தான் ஒரு பெரிய ஆயுதமாக பயன்படுத்தி பாருங்க தேவனுடைய திட்டத்தை செயலிழக்க பண்ணுகிறான். இது நியாய பிரமாணத்தின் மூலியமா ஒரு மனுஷனை திருத்துறது கிடையாது. என்றைக்கு இயேசு கிறிஸ்து இந்த சுவிசேஷத்தை சொல்றாரோ அன்னைக்கு அவர் அன்பின் பிரமாணத்தை நம்மளை அழைக்கிறார். பாருங்க, ஒரு அப்பா எப்படி இருக்கிறாங்களோ அப்படிதான் பிள்ளையும் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நம்ம அப்பா எப்படி இருக்கிறாரோ அப்படிதான் நம்ம இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பிசாசு என்ன பண்றான் தெரியுமா? நம்மளை அடிமைகளாய் வைக்கணும்னு சொல்லி நம்மளை வகை தேடி கொண்டு இருக்கிறான். பாவத்துல, ஸ்மெல்ல, குற்ற உணர்வுல, பயத்துல, சந்தேகத்துல, எல்லா விஷயத்திலும் நெகட்டிவா யோசிக்கிறது எல்லாத்திலுமே ஒரு அடிமையாய் வைத்திருக்க அவன் விரும்புகிறான் பாருங்க. ஆனா தேவன் சொல்லுறாரு, இனி நீ அடிமையாய் இராமல் என்னுடைய பிள்ளையாய் இருக்கிறாய். அந்த சுதந்திரம் கிறிஸ்து மூலமாய் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால நீ என்னுடைய பிள்ளை, நீ தேவ பிள்ளை.
ஒரு தேவ பிள்ளை எப்படி இருக்குமானால் உலக வழியிலிருந்து விலகி கிறிஸ்துவில் வாழுகிறது தான் தேவ பிள்ளையோட. இப்படிப்பட்ட தேவ ரட்சிப்பை நம்ம பெற வேண்டும் என்றால் மனம் திரும்புதலும் இந்த நற்செய்தியை விசுவாசிக்கிறதும் தேவைப்படுகிறது பாருங்க. பரலோக ராஜ்யம் சமீபமாயிற்று அப்படின்னும் போது தேவனின் நன்மையை காணுகிறதுக்கு பரலோகத்துல மட்டும் கிடையாது, நம்ம வாழ்க்கையிலும் அனுதின நம்ம வாழ்க்கையிலும் அது வெளிப்படக்கூடிய ராஜ்யம் என்று சொல்லுகிறது. சுவிசேஷம் என்பது தேவன் நம்மோடு இருக்கிறார் என்றது பாருங்க. அவர் நம்மோடு இருக்கிறார், நமக்குள்ள வாசம் செய்கிறார். நம்ம தவறு செய்கிறப்போ அவர் கண்டித்து உணர்த்துகிறார். நம்ம கிட்ட எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு அவர் பேசுகிறவராய் இருக்கிறார். நம்ம தகுதியற்றவராய் இருந்தாலும் அவர் நம்மை தகுதியானவர்களாய் மாற்றுகிறார், உருவாக்குகிறார். நம்ம குற்றவாளிகள் கிடையாது, நம்ம இயேசுவின் மூலம் நிரபராதிகள் என்று தேவன் உணர வைக்கிறார். அதனால் எந்த குற்ற உணர்வோ தோல்வியின் உணர்வோ எந்த தேவையில்லாத பிசாசு கொண்டு வருகிற சிந்தனைகளை நம்ம வாழ்க்கையில இடம் பிடிக்க வைக்கவே கூடாது பாருங்க. தாமதமின்றி நம் சிந்தனையை புதுப்பிக்க வேண்டும் என்று தேவன் இந்த காலை வேளையில் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். தேவனுடைய ராஜ்யம் வந்துவிட்டது. அதாவது சட்ட சிந்தனையிலிருந்து நியாயப்பிரமாணத்திலிருந்து விலகி நம்மள சுவிசேஷம் தரும் அந்த அன்பின் பிரமாணத்தில் அந்த அந்த சுதந்திரத்தில் நம்ம வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள், இந்த தவறு என்னால் விடவே முடியல, இந்த பாவத்தை என்னால் விடவே முடியல, இந்த குற்ற உணர்வுலேருந்து என்னை மீளவே முடியல, என்னால் ஒரு கண்ட்ரோலாகவே என்னால் இருக்க முடியல, என்னால் டிசிப்ளினாகவே என்னால் இருக்க முடியல அப்படின்னு சொல்லி நீங்கள் வேதனைப்பட்டு இருக்கிறீங்களா? நீங்கள் தேவன்கிட்ட ஒப்பு கொடுங்க. உங்களுக்கு தான் தேவன் இன்றைக்கு பேசி கொண்டு இருக்கிறார். தேவனுடைய வார்த்தையை எப்பொழுது கேளுங்கள், அவருடைய வார்த்தையில தரித்திருங்க. முதலாவது அவர் ராஜ்யத்தை தேடுங்க, அவருடைய நீதியை தேடுங்க. அப்பொழுது நம்ம தேவைகள் எல்லாவரும் அவர் சந்திக்கப்படும் என்று வேதம் சொல்லி இருக்கிறது பாருங்க. நாம் தேவனுடைய பிள்ளைகள், கண்டிப்பாக சூழ்நிலைகள் மாறும், நம்மளுடைய பிரச்சனைகள் தீரும். ஏன்னா தேவன் நம்ம கூட இருந்து வழி நடத்துகிறார். நம்ம முதலாவது அவரை தேட வேண்டும். அவர் தேடும் பொழுதுதான் கண்டிப்பாக நம்மளுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். பிசாசு தோற்கடிக்கப்பட்டவன் அவனுக்கு வெட்கம் உண்டாகும் பாருங்க. அவரை தேடணும். அனுதினம் வேத வாசிக்க வேண்டும், அனுதினமும் ஜெபிக்க வேண்டும், அனுதினமும் அவர் பிரசன்னத்தை நாட வேண்டும் பாருங்க. இதுதான் தேவனுடைய ராஜ்யத்தை நம்ம தேடுகிறது பாருங்க. அந்த ராஜ்யத்தை நம்ம தேடும் பொழுது நமக்குள்ளாக நம்ம வாழ்க்கையில அவர் வெளிப்படுவார். ஆதலால் தாமதமின்றி உங்கள் சிந்தனையை புதுப்பியுங்கள். தேவனுடைய ராஜ்யம் வந்துவிட்டது. சுவிசேஷம் தரும் அந்த அன்பின் இயேசு கிறிஸ்துவின் சுதந்திரத்தில் வாழுமோ. ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, என் மனதை புதுப்பித்து உமது சத்தியத்தில் நிலைநிறுத்தி சுவிசேஷத்தில் வரும் நம்பிக்கையில் உறுதியாக நிற்க பரிசுத்த ஆவியானவர் வழிநடத்தும்படி வேண்டுகிறேன். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் உமது ராஜ்யத்தை வெளிப்படுத்தும் விதமாக வாழும்படி தீர்மானிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.